முருகனின் களம் மலையாள யந்திரமாக மாற்றப்பட்ட சோக வரலாறு. ஒவ்வொரு இனமும் தங்களின் வரலாற்றையும் பண்பாட்டையும் பெருமிதமாக நினைத்து பேணிக் காக்க வேண்டும். அவ்வாறு பேணிக் காக்காமல் நாம் தொலைத்தவற்றை கூறுவதே இந்த காணொளியின் நோக்கம். சிலம்புக்கும் தமிழருக்கும் தீராத காதல் உண்டு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே சிலம்பை வைத்து சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தை இயற்றியவர்கள் தமிழர்கள். ஆனால் சிலம்பை பெரிதாக தமிழர்கள் பயன்படுத்துவதில்லை. இன்று தென்னிந்திய கலாச்சார பண்பாட்டு மையம் நடத்தும் மாதாந்திர பொருட்காட்சியில் சிலம்பின் பூர்வீகம் கேரளா என்றும் கேரள நாட்டுப்புற கலையான தெய்யம் என்ற ஆட்டத்தில் ஆண்கள் அணிந்து கொண்டு ஆடுகின்ற ஆட்டமாக சிலம்பம் முன்னிறுத்தப்படுகிறது. தமிழனின் தொன்மை மலையாள கலாச்சாரமாக உருமாற்றம் அடைந்துள்ளது. அதுபோலவே முருகனை இறக்குவதற்கு சங்ககாலம் தொட்டு அமைக்கப்பெற்ற களம் இன்று மலையாள எந்திரமாக மாறியுள்ளது. இன்று மந்திர தந்திரங்களுக்கு மலையாள மாந்திரீகமே சிம்ம சொப்பனமாக விளங்குகிறது. வேலவனின் களம் என்றால் என்ன? அது எப்படி மலையாள எந்திரமாக மாற்றப்பெற்றது? வேலவன் களத்தை பற்றி தமிழ் இலக்கியங்கள் கூறுவது என்ன என்ற நம் பல கேள்விக்கான விடையை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். வேலவன் முருகனை கந்தா, கடம்பா, வேலவா என பல பெயர்களில் அழைக்கின்றோம். ஆனால் இவை யாவும் முருகனை குறிப்பது அல்ல. உதாரணமாக வேலவன் என்பது முருக பூசாரியை குறிப்பதாகும். வேலவன் மட்டுமே சங்க இலக்கியத்தில் முருக பூசாரியாகும். கோமரத்தாடி, வெளிச்சப்பாடு என கேரளாவில் வேலவனை குறிப்பிடுகிறார்கள். முதலில் வேலவனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அணங்கு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தன் அழகாலே பால் உணர்வை தூண்டி தொந்தரவு செய்வது அணங்கு எனப்படும். சங்க காலத்தில் அரமகளிர் பற்றிய நிறைய குறிப்புகள் உள்ளன. அரமகளிர் என்பது கூட்டமாக வருவது, மோகினி என்பது தனியாக வருவது. முருகன் அழகன், இழையோன், அவன் பெண்களை மயக்கும் அணங்கு. காதல் வயப்பட்ட தலைவி தலைவனை பிரிந்து ஏங்கி பசலை நோய் எய்துவாள். அவளை துர்தேவதைகள் ஆட்கொள்ளும். அத்தேவதையை விரட்ட வேலவ பூசாரியிடம் அவள் தாய் அழைத்து வருவாள். வேலவன் களம் அமைத்து முருகனை இறக்குவான். தெய்வத்தை சாந்தி செய்து பூசிப்பதற்கும் வெறியாடுவதற்கும் பயன்படுமிடம் களம் எனப்படும்.
வேலவன்மார், வேல சாசரியந்தம் போன்ற இனக்குழுக்களே இன்றும் களம் அமைக்கின்றனர். வேலவன் களமமைத்து வெறியாடுவதைப் பற்றி தொல்காப்பியம், அகநானூறு, நற்றிணை, ஐங்குறுநூறு, குறுந்தொகை என பல தமிழ் இலக்கியங்களில் குறிப்புகள் உள்ளது. முருகு மெய்ப்பட்ட புலைத்தி போல் புறநானூறு, முருகு புணர்ந்து இயன்ற வள்ளி போல் நற்றிணை. முருகனை வேலவ பூசாரி இறக்குவதற்கு பெண் தேவைப்படுகிறாள். பொதுவாக முருகன் ஆண் மீது இறங்குவதில்லை. முருகனை ஏறிட்டு ஆடிய பெண் வள்ளி. அவளை ஆட்டு வைப்பவன் வேலவ பூசாரி. இதை களமிழைத்தல், களமெழுகுதல், கழங்கு எனப்படும். இன்றும் கூட இந்த சடங்கின் தொல்லட்சமாக பெண்ணுக்கு மோகினி பிடித்து விட்டதாக கூறி மோகினியை இறக்க கிராம பூசாரிகளிடம் கூட்டிச் செல்வது நடைமுறையில் உள்ளது. களம். பண்டைய காலத்தில் கோலம் என்பது தெய்வம் விண்ணிலிருந்து தரையிறங்கும் போது கால் தரையில் படாமல் இருப்பதற்காக போடப்படுவதாகும். அதனால்தான் ஒவ்வொரு வீட்டிற்கும் முன்பும் தெய்வத்தை வரவேற்க கோலம் இடப்படுகிறது. அதுபோலவே முருக கடவுளை இறக்குவதற்காக வேலவன் களம் அமைக்கின்றான். இந்த களத்தில் ஆடு பலியிடப்படுகிறது. ஆடு வெட்டி அதன் இரத்தத்தை தினைமாவில் பிசைந்து களம் அமைக்கின்றனர். இதை பற்றிய குறிப்பு முத்தொள்ளாயிரத்திலும் தொல்காப்பியத்திலும் உள்ளது. காராட்டு உதிரம் தூஇ அன்னை களநிலை நீராட்டி முத்தொள்ளாயிரம். களம் அமைத்தல். 5ஆம் நூற்றாண்டான திருமுருகாற்றுப் படையிலும் 12ஆம் நூற்றாண்டான கல்லாடத்திலும் வேலவனது வெறியாட்டம் பற்றி குறிப்புகள் உள்ளன. இன்றைய தமிழ்நாட்டில் இந்த ஆட்டம் முற்றிலுமாக மறைந்துவிட்டது. கேரளாவிலும் மலபாரிலும் திரையாட்டம், பேயோட்டம், தெய்யாட்டம் என்ற பெயரில் பெருவண்ணன், வேலவன், பாணன், மயிலன் போன்ற திராவிட இனக்குழு சாதிகளால் இந்த ஆட்டம் ஆடப்பெறுகிறது. நாயர்கள், தீயர்கள் என்ற கேரள இனச்சாதியினால் இந்த ஆட்டம் ஆடப்பெறுவதில்லை. இதன் மூலமே இந்த ஆட்டத்தின் தொல்லட்சம் தமிழகத்தை சார்ந்தது என்று அறியலாம். இந்த ஆட்டத்திற்கு கோலம் என்ற மறுபெயரும் உண்டு. இந்த ஆட்டம் காடன் மலையில் ஆடப்பெற்றதாக கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட கல்வெட்டுகள் கூறுகின்றன. காடன் மலை என்பது இன்றைய கேரளத்தை குறிக்கும். இதில் காலமுரண் என்னவென்றால், திருமுருகாற்றுப் படையில் சொல்லப்பட்டது போலவே இன்றும் மலபாரில் தெய்யம் என்ற பெயரில் முருகனை வேலவ களம் அமைத்து இறக்குகின்றனர். ஆனால் அவர்களுக்கு தமிழோ அல்லது சங்க இலக்கியங்களோ தெரியாது. மரபு வழியில் இந்த ஆட்டம் ஆடப்பெறுகிறது.
வேலவன் சிவப்பு நிற ஆடை அணிந்து வெற்றி மலர்களை தூவி வேலவன் களம் அமைக்கின்றனர். அது மலையாளத்தில் யந்திரம் எனப்படும். மூங்கிலில் 64 பாகங்கள் உடைய களம் அமைத்து ஆட்டை பலியிட்டு அதன் இரத்தத்தை எலுமிச்சை, மஞ்சள், தினைமாவு, சந்தனம் கலந்து படைக்கின்றனர். வேலவன் முருகனை நினைத்து வெறியாட்டம் நடத்துவது தோற்றம் என்று குறுந்தொகையில் குறிப்பு உள்ளது. அதே தோற்றம் என்ற பெயரில் மலபாரில் தெய்யம் நடைபெறுகிறது. வேலவன் தலையில் உயரமான தலையணி அணிந்திருந்ததாக அகநானூறு கூறுகிறது. அதை போன்று கிரீடத்தை மலபாரில் தெய்யாட்டம் ஆடுபவன் அணிந்துள்ளான். குறிஞ்சி பாடலை பாடி இசைக்கருவி இசைத்து நரும்புகை காட்டி மணி அடித்து வேலவ ஆட்டம் முடிவதாக பரிபாடல் குறிப்பிடுகிறது. அதுபோல் செண்டை மேளம் இசைக்க சாம்பிராணி புகை காட்டியே மலபாரில் தெய்யாட்டம் நிறைவு பெறுகிறது. இன்றைய கேரளா என்பது முன்பு தமிழர் நிலமாக இருந்தது. தமிழிலிருந்து மலையாள மொழி பிரிந்தாலும் அம்மக்கள் தமிழர் கலாச்சாரமான வேலவ ஆட்டத்தை தெய்யம் என்ற பெயரில் இன்று ஆடி வருகின்றனர். அவர்களுக்கு இவ்வாட்டம் எங்கு தொடங்கியது என்ற ஆரம்ப புள்ளி தெரியாது. அவர்களது இலக்கியங்களில் இவ்வாட்டத்தின் தொன்மை பற்றி குறிப்புகள் காண முடியாது. தமிழில் கலித்தொகை, திருமுருகாற்றுப் படை, குறுந்தொகை, அகநானூறு, பரிபாடல், கல்லாடம், தொல்காப்பியம், முத்தொள்ளாயிரம் என எல்லா இலக்கியங்களிலும் வேலவன் ஆட்டம் பற்றி குறிப்புகள் உள்ளன. ஆனால் இன்று முழுக்க முழுக்க வேலவனாட்டம் மலையாள கலாச்சாரமாக மாறியுள்ளது. தமிழர்கள் தொலைத்த தொன்மம் இன்று மலையாள மாந்திரிகமாக உருமாற்றம் செய்யப்பட்டது என்பதே உண்மை. வெறும் பழங்கதைகள் பேசுவதில் பெருமை இல்லை. இது போன்ற தொன்மங்களை நம் இலக்கியங்களின் வாயிலாக மீட்டெடுக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரிடம் இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.